ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடுவில் கொஞ்சம் டைம் இல்லாதனால வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, அதனால தான் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வர வீடியோவில் வர எல்லா ரெசிபீஸுமே கூடிய சீக்கிரத்தில் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் போட பார்க்குறேன். அதுக்கப்புறம் தலைவாழை இலை விருந்து தான் இன்றைக்கும் எப்பயுமே போல். வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், மாங்காய் ஊறுகாய், வாழைக்காய் வறுவல், மசால் வடை, அப்பளம், கேரட் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, மாங்காய் இனிப்பு பச்சடி வேப்பம்பூ போட்டு, சூடான சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், கேரட்டு ரவையும் சேர்த்து பால் பாயாசம், வீட்டில் உர ஊற்றி வச்சுருந்த தயிர், வேப்பம்பூ ரசம், அன்னைக்கு இது எல்லாமே தான் சமைச்சிருந்தேன். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.